ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Thulasi's kitchen vlog. இன்றைக்கி நம்ம வந்து one pot rice recipe தான் பார்க்க போகிறோம். ரசம் சாதம். ரச சாதத்தில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்குறீங்களா? நம்ம வந்துட்டு நார்மலாக சாதம் வடிச்சிட்டு ரசம் தனியாக வந்து நம்ம செய்வோம். நம்ம இது அந்த மாதிரி இல்லாமல் குக்கரில் ஒன் பாட் ரைஸாக நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கும் குழந்தைங்களுக்கு வந்து ரெடி பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி. சரி, இது எப்படி செய்யலாங்கிறது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரசம் சாதம் செய்கிறதுக்கு நான் 2 அழாக்கு அரிசியும் 3 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பும் எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வைக்கலாம். பேனில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு 5 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 6 பல்லு பூண்டு வந்து தட்டி சேர்த்துருக்கேன். இது கூடவே மிளகு, சீரகம் இதையும் வந்து நல்லா ஒன்றும் பாதியமாக நுணுக்கியிருக்கேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா ஈவனாக வதக்கி விட்டுடலாம். இது வதக்கும் போதே நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா நான் கீரி சேர்த்துருக்கேன். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி நான் 2 சேர்த்துருக்கேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடணும். மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், சாம்பார் பொடி 1 ஸ்பூனுங்க. இந்த ரச சாதத்துக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸே இதுதான். இது நீங்கள் சேர்த்திங்கன்னா தான் வந்து டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். இது எல்லாமே சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடலாம். தக்காளி நல்லா மசியணும். நான் வந்து 2 அழகு அரிசிக்கு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி நம்ம சேர்க்கணும். புளி தண்ணி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து நான் 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். புளி தண்ணி 1 கிளாஸ்னால் நார்மல் தண்ணி வந்து 3 கிளாஸு.
உங்களுக்கு வந்து நல்லா குழைய வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். கொதிச்சு வந்த உடனே நம்ம வந்து அரிசி வந்து சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பும் ரொம்ப வந்துட்டு கொதிக்கக்கூடாது. லைட்டாக வந்து நுரங்கட்டி வரும்போது நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கணும். இது எல்லாம் சேர்த்து ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையெல்லாம் தூவி விட்டுட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு 3லேருந்து 4 விசில் வந்து விடலாங்க. அந்த அரிசி பருப்பு எல்லாமே வந்து சேர்ந்து ஈவனாக நல்லா வந்து வெந்து வரும். சூப்பராக ரசம் சாதம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம வந்து நார்மலாக வந்து ரசம் தனியாக வந்து வச்சு எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ ஃபைனலாக நெய் ஒரு ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எப்போவுமே வந்து ரசம் சாதம் ஒரே மாதிரியாக வைக்காமல் நமக்கு டைமும் சேவ் ஆகும். இன்னொன்று வந்து நம்ம ரசம் வைக்கும்போது அது யாருமே கண்டுக்கவே மாட்டாங்க. 2-3 நாள் வந்து அது அப்படியே தான் இருக்கும். ரசமும் வீணாக போகும். நம்ம இது மாதிரி செய்யும் போது குழந்தைங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இதுக்கு சைட் டிஷ்ஷாக முட்டை வறுவல் சேர்த்துருக்கேன்.
இன்றைக்கி என்ன லஞ்ச் பண்ணலாம்னு யோசிக்கிறீங்களா? அப்போ உடனே நீங்கள் இந்த மெனு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.